வணக்கம். இன்றைக்கு இஞ்சியை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். உடலிற்கு அதிக ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுப் பொருட்களில் ஒன்று இஞ்சி. இஞ்சியில் நிறைந்துள்ள பல்வேறு விதமான வேதிக் கலவைகளும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கல்லீரல் மற்றும் கருப்பை நோய், செரிமான கோளாறு, சளி, இருமல், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள், புற்றுநோய் போன்ற எண்ணற்ற நோய் பாதிப்புகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. இத்தனை ஆரோக்கிய நன்மைகளை உள்ளடக்கிய இஞ்சியை குறிப்பிட்ட சில நபர்கள் மட்டும் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அவற்றை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. நெஞ்செரிச்சல், வயிற்றெரிச்சல், தீவிர அல்சர் பிரச்சனை போன்ற தொந்தரவு இருப்பவர்கள் இஞ்சியை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். விருப்பப்பட்டால் இஞ்சியை நீரிலிட்டு கொதிக்க வைத்து மிதமான சூட்டில் தேன் கலந்து உணவிற்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்பட்டால் இஞ்சி எடுத்துக்கொள்வதை தவிர்த்துவிட வேண்டும். 2. பெண்கள் தங்களுடைய கர்ப்ப காலத்தில் இஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக கடைசி 8-9 மாதங்களில் தவிர்த்துவிட வேண்டும். இஞ்சிக்கு கருப்பை நோய்களை தடுக்கும் ஆற்றல் இருந்தாலும் கர்ப்ப காலங்களில் இஞ்சியை அளவுடன் எடுத்துக்கொள்வது நல்லது. கர்ப்ப காலத்தில் செரிமான கோளாறு, வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது இஞ்சியை எடுத்துக்கொள்ளலாம். அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுபவர்கள், குறைப்பிரசவம் போன்ற தொந்தரவு இருப்பவர்கள் இஞ்சியை அடிக்கடியோ அல்லது அதிகம் பயன்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டும். 3. அறுவை சிகிச்சை மேற்கொள்ள இருக்கும் நபர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இஞ்சியை எடுத்துக்கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாக இஞ்சிக்கு இரத்தத்தின் கெட்டித்தன்மையை குறைக்கும் ஆற்றலும் இரத்தம் உறைவதை தாமதப்படுத்தும் தன்மையும் உண்டு. அதனால் இஞ்சியை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள இருக்கும் சமயத்தில் தவிர்த்து விடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. 4. இஞ்சி உடலில் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் லோ பிபி என்று சொல்லக்கூடிய குறை இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் இஞ்சியை அதிகமாகவோ அல்லது அடிக்கடி எடுத்துக்கொள்வதையோ தவிர்த்துவிட வேண்டும். ஏனென்றால் இப்பிரச்சனை இருப்பவர்கள் இஞ்சியை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் இன்னும் இரத்த அழுத்தத்தை குறைத்து பாதிப்பை ஏற்படுத்திவிடும். 5. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு இஞ்சி அதிக நன்மைகளை தரக்கூடியது. ஆனால் மெலிந்த உடல் கொண்டவர்கள் இஞ்சியை அடிக்கடி எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இஞ்சியை எடுத்துக்கொள்வதால் இன்னும் உடல் எடை குறைவதற்கு வழிவகுத்துவிடும். மேற்கூறிய நபர்கள் மட்டும் இஞ்சியை தவிர்த்துவிடலாம் அல்லது குறைவான அளவில் பயன்படுத்தி வரலாம் அல்லது மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.